நான் வைக்க இடத்துல என் துணி எதுவும் ஏன் இருக்க மாட்டேங்குன்னு எனக்கு தெரியல. எப்ப சோனி, எப்ப சோனி, எப்ப கிறுக்கி எங்க போய் தொலைஞ்சவ? சீக்கிரம் வா, வந்து தொலைப்ப நாயே. நான் வைக்க துணி ஒரு நாளும் என் இடத்துல இருக்காது. எங்கேயாவது மாத்தி மாத்தி தூக்கி வச்சிருக்கியா. அவ யார் பார்க்க வேலைன்னு தெரிய மாட்டேங்க எனக்கு இது.
இப்ப கிறுக்கி காலையில என்ன வெறி பிடிச்ச நாய் மாதிரி கத்திட்டேடாக்கா?
ஆமா கத்துவாவ. அம்மா என் கபோர்டுல இருந்த மஞ்சள் கலர் துணி எங்க? அதுல ஷாலை காணோம், ஃபேண்ட்டை காணோம், எங்க போச்சு? டாப் மட்டும்தான் இருக்கு. நீ எதை எடுத்தியே என் துணியை?
ஆமா உன் துணியை நான் எடுக்க, எனக்கு வேற வேலை இல்லை பத்தியா? உன் துணியை விட என்கிட்ட எல்லாம் சூப்பர் சூப்பர் துணி. உன் துணியெல்லாம் மனுஷன் தொடுவானா? நான் அதெல்லாம் தொடையே முன்னே. நீ தான் எங்கேயாவது வச்சிருப்ப, போய் பாரு.
இப்ப போன வாரம் தான் நான் மடிச்சு சேர்த்து வச்சேன். இப்ப ஷாலையும் காணோம், ஃபேண்டையும் காணோம்.
அதுக்கு நான் என்ன பண்றது? என்கிட்ட வந்து ஏன் குலைச்சிட்டடாக்கா? அம்மா கிட்ட கேளு. அம்மா தான் ஏதாவது துணி தேடுறேன்னு சொல்லி இப்படி எல்லாத்தையும் களைச்சி போட்டுட்டடாப்பா. அவகிட்ட போய் கேளு.
ஐயோ எரிச்சலா வருதும்மா இந்த வீட்டில். காலேஜுக்கு வேற லேட் ஆகிட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் நாளே லேட்டாக போனால் நல்லாவாக இருக்கும். காலேஜ் பஸ் வேற வந்தாலும் வந்துடும். ஐயோ எனக்கு இப்போ என்ன பண்ணனே தெரில.
இப்ப என்னத்துக்கு இப்படி கிடந்து பெனாத்திட்டடாக்கா? அந்த மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா வேற துணி எடுத்து போடு. ஏதோ துணியே இல்லாதவ கணக்கா தான் சீன் போடுவா.
இப்போ லூசு கிறுக்கி, நாங்கள் இன்னைக்கு எல்லாமே ட்ரெஸ் கோடு எல்லோ தான் சொல்லியிருக்கோம். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லோ கலரில் தான் போட போகிறோம். இப்போ நான் மட்டும் வேறு கலரில் போட்டால் திட்டு வழுவேன். நான் தான் எல்லோ போடலான்னு சொன்னேன். இப்போ நானே வேறு கலரில் போட்டு போனால் அப்புறம் கழுவி கழுவி ஊற்றுவாளுவே.
அது வேறயா? சரி, நீ ஏதாவது எடுத்து வைக்க வேண்டியது இருந்தா எடுத்து வை, நான் உன் ட்ரெஸ்ஸை தேடி எடுத்து தாரேன்.
ஆமாப்பா ஜோனி, கொஞ்சம் தேடி எடுத்து வைப்ப. ஃபேண்டையும் ஷாலையும் டாப் மட்டும்தான் இருக்குது.
ம் ம் சரி சரி, தேடி வைக்கேன், நீ போய் ரெடி ஆகு.
சரிப்பா, நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ஆ சரியா, இன்னைக்கு தான் காலேஜ் முதல் நாளோ?
ஆமாப்பா.
டேய் பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
எதுவும் செலவுக்கு காசு கீசு வேணுமா?
வேண்டாம்ப்பா, அம்மா கொடுத்துட்டாங்க ஏற்கனவே.
ஃபீஸ் கட்டுறதெல்லாம் எப்போ?
அது இன்னைக்கு காலேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான்ப்பா தெரியும் செகண்ட் இயர் ஃபீஸ் எவ்வளோ என்னன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம டிடி எடுத்து கொடுத்துட்டா போதும்.
ஆ சரி, முழு விவரத்தையும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வா. ஆமா, சரண்யாக்கும் காலேஜுக்கு போகணும்ல, அவளுக்கு என்ன ஏதுன்னு ஒன்றும் எதுவும் விவரம் தெரியல இன்னும்.
அது இன்னைக்கு போய் தான்ப்பா பார்க்கணும். நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பாங்க, அதில் பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான்ப்பா அவளுக்கு பார்க்க முடியும்.
ம் சரியா.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன் காலேஜுக்கு.
ஆ பார்த்து பத்திரம்.
சஞ்சய் போயிட்டு வரேன், பாய். ஆ சரி மாப்பிள்ள, நீ நான் ஈவினிங் வரதுக்குள்ள கிளம்பிடுவியோ? ஆமா, நானும் இப்போ கிளம்ப வேண்டியதுதான். அப்புறம் இங்க என்ன வேலை எனக்கு? ஆ சரி, அப்போ பார்த்து போயிட்டு வா, பாய். ஆ okay, all the best. ஆ சரில, பாய். சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஆ சரியா, பார்த்து பத்திரம்.
ஆ சரிம்மா. அத்தை மாமா, நானும் அப்படியே கிளம்புறேன்.
ஐயா இரு, மதியம் சாப்பிட்டுட்டு பொறுமையா போலாம்.
ஆமையா இரியா, ஏன் போறீங்க?
நீங்களும் கொஞ்ச நேரத்துல கடைக்கு போயிருவீங்க. அத்தையும் சமையல் கட்டில அடப்பா. வேற நான் மட்டும் இங்க ஒத்தையில என்ன பண்றது? வீட்லயும் அம்மா தேடுவாங்க மாமா, அதனால நான் கிளம்புறேன்.
இல்லையா மாமா இப்ப கடைக்கு போகல. தோட்டம் ஒண்ணு வாங்கி போட்டோம்ல அந்த ஊர்ல, அந்த தோட்டத்தை குத்தகைக்கு யாரும் எடுத்து பார்க்காவளா என்னன்னு போய் பார்க்கணும். இவ்வளவு நாளா அது தண்ணி வைக்காம அடக்கு பத்தியா, மழைகளெல்லாம் வந்துட்டு இருந்ததுனால நானும் அதை பத்தி கண்டுக்காம அப்படியே போட்டுட்டேன். இனிமே போய் குத்தகைக்கு பார்த்து யார்ட்டையாவது ஒப்படைச்சிட்டு வரணும்ல தோட்டத்தை, அதனாலதான் இப்ப போலான்னு இருக்கோம் நானும் கத்தையும். நீ வாயா, அப்படியே போயிட்டு வருவோம்.
ஆமா மருமவனா, நீயும் வா எங்க கூட.
தோட்டத்துக்கா? சரி அப்போ.
இந்த உங்க மாமா காப்பியை குடிச்சாருன்னா நம்ம அப்புறம் கிளம்புவோம் என்ன? அதுக்கப்புறம் போயிட்டு உடனே வந்துடலாம். வந்துட்டு சமைச்சிட்டு எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போலாம் பொறுமையா வெயில் தார.
ம் சரி அத்தை.
ஏங்க நீங்க இந்த ஒரு டம்ளர் காப்பியை எவ்வளோ நேரம் வச்சுக்கிட்டு இருப்பியே? சீக்கிரம் குடிங்க, போவோம். வரச போவோம். நீங்க அவருக்கு ஃபோன் பண்ணி, இந்த தலைவருக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? வாரம்னு எதுவும் சொன்னீங்களா?
ஆ சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன். எனக்கு என்னமோ உன் தம்பிக்கிட்டே வந்து தோட்டத்தை ஒப்படைக்கலான்னு தோணுது. நீ தான் கேட்காண்டீங்க. நம்ம வேணா உங்க தம்பியை பார்த்து ஒரு வார்த்தை பேசுவோமா?
நீங்க சும்மா இருங்க. நானே அங்கே போய் இடத்த வாங்கிட்டேமேன்னு இப்போ மூச்சு முட்டில் இருக்கேன். இங்கே வேற சும்மா வயிற்றுல கலப்பாதீங்க. நான் இப்போ அங்கே யார் மூஞ்சிலையும் முழிக்கதா இல்லை.
சரி சரி, கோவப்படாத. தலைவர்கிட்ட போய் பேசிட்டு அங்க ஊர்ல வேற யாராவது இடத்த பார்க்க நிலத்தை பார்த்துக்கிட்டு எவ்வளவு என்னன்னு பேசிட்டு வருவோம். அப்படியே தோட்டத்தை பார்த்துட்டு வந்த மாதிரி ஆச்சுல்ல.
ம் சரிம்மா, போயிட்டாரேன்.
ஆ பார்த்து பத்திரம்.
ஆ சரிம்மா.
அங்கே கோயில்லையும் சாமி கும்பிட்டுட்டு போ.
ஏம்மா வீட்டில் சாமி கும்பிட்டாச்சுல்ல, கோயிலில் போய் சாமி கும்பிடலாம் நேரம் இல்லைப்பா, பச விட்டுருவேன்.
நெத்தியில ஒரு பொட்டு இருந்த மாதிரி இல்ல, திருநேரம் பூசின மாதிரி இல்ல. இவ எப்ப வீட்டுல சாமி கும்பிட்டா? அவ குளிச்சுட்டு வந்த உடனே சாமி கும்பிட்டுருப்பாளா இருக்கும். ஒருவேளை மேக்கப் போடும்போது மறுபடியும் அழிச்சிருப்பா. காலேஜுக்கு போற பிள்ளை கோயில்ல எல்லாம் நின்று ஒரு நிமிஷம் சாமி கும்பிட்டுட்டு போக வேண்டியது தானே. ஊரு வேச்சு கேட்க மாட்டேங்குதுமா இந்த பிள்ளை வர வர. எம்மா இப்போ அவ வளர்ந்துட்டாமா, எப்ப பார்த்தாலும் நீ சின்ன பிள்ளைன்ற நினப்பிலே திட்டிட்டு அடக்கா எங்கள் வள. நாங்கள் உள்ள வளர்ந்து காலேஜுக்கு போற வயசாயிருச்சு. இங்க பாருங்களா, நீங்கள் கல்யாணமே கட்டி பிள்ளையே பெத்தாலும் நீங்கள் எங்களுக்கு குழந்தைதான். அதனால தாய் தகப்பன் சொல்லியதை ஒருட்டு கொஞ்சம் கேட்க பாருங்க. சரிம்மா சரிம்மா, நீ ரொம்ப உணர்ச்சி வசப்படாத, அதெல்லாம் நாங்க கேட்போம்.
லட்சுமி.
என்னங்க எங்க கிளம்பிட்டியே இப்ப நீங்க? உங்களுக்கு போத தெளிஞ்சிட்டாக்கா அதுக்குள்ள என்ன கொஞ்ச நேரம் வீட்டுல எல்லாம் கடங்க, அப்புறமா எங்க ஏனா பேய்கிடலாம்.
இல்லை லட்சுமி, நான் இவன் யாரு, நம்ம பால்ராஜ் தேங்காய் வாரி இருக்காம்ல, அவன்கிட்ட கொஞ்சம் காசுக்கு சொல்லியிருந்தேன். அவன் நேரில் வந்து வாங்கிக்கிடுங்கன்னு இருக்கான். அதனால நான் போயிட்டு காசை வாங்கிட்டு வந்துடுறேன். அவன் இப்போனா தான் வீட்டில் இருப்பானா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் தேங்காய் வெட்டுக்கு கிளம்பிடுவேங்கான். அதனால் அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போனான்னு வையி, சட்டுன்னு காசை வாங்கிட்டு வந்துடலாம் பத்தியா. பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு ஃபீஸு கட்டணும்னால அவன் ஒரு 1.5 தாரேன்னா.
ஒன்றை தரேன்னாக்கோவே?
ஆமாம், தேங்காய் வெட்ட பூரா நீ எடுத்துக்க, 2 வெட்டுனாலும் சரி நீ எடுத்துக்கன்னே. அதனால தான் அவன் உடனே இப்போ தாரேன்ட்ட இப்போ கையில் காசாக இருக்குது, வேணா வந்து வாங்கிட்டு போங்கன்னா.
நீங்க என்ன தெளிவா இருக்க முடியல. இந்த நேரத்துல காசை வாங்கிட்டு நீங்க காசை தொலைச்சிட்டு வர்றதுக்கா? வேண்டாம் வேண்டாம், போன்ல எல்லாம் இப்ப அனுப்பிவிடு எவ்வளவு அந்த மாதிரி எதாவது என்ன அனுப்பிவிட சொல்லுங்க.
அதான் சொல்லியம்ல, அவன் கையில தான் காசை வச்சிருக்கானா, போனாதான் கிடைக்கும்.
அப்புறமா வந்து வாங்கின்னு சொல்லுங்க. இப்ப நீங்க போக வேண்டாம், அவன் போனா போகட்டும், எங்க வேணாலும் தேங்காய் வெட்டுக்கு அதான் தாரேன்னு சொல்லிட்டோம்ல. அவன் வீட்டுல தானே காசை வச்சிருப்பான், அப்புறமா போய் வாங்கிக்கிடலாம்.
சொன்னா கேளு லட்சுமி, தாரேன்னு சொல்லியும் போதே நம்ம வாங்கிடணும். அவன் அதுக்கப்புறம் அது செலவாக போச்சு, அங்கே கொடுத்துட்டேன் இங்கே கொடுத்துட்டேன்னா வேற நம்ம காசுக்கு யாருக்கிட்ட போய் அலைய.
அவ்வளவு பொறுப்பு அக்கறையும் இருந்துச்சுன்னா நீர் குடிக்காம இருந்திருக்கணும். இப்ப குடிச்சிட்டு போய் காசை வாங்கிட்டு எங்கனையா தொலைச்சிட்டு வந்துட்டே என்ன பண்ணியது?
நான் இப்போ அவங்கிட்ட வாரேன்னு சொல்லிட்டேன்.
அவன் நம்பர் என்கிட்ட இருக்கு, தேங்காய் வெட்டுக்கார நம்பர் தானே என்கிட்ட இருக்கு. நானே பேசிக்கிடியே, காசை வச்சிரியா நான் அப்புறம் வாங்கிக்கிடியேன்னு சொல்லி. இப்போ இவர் வந்துக்கிடாண்டாரு, போதையில இருக்காருன்னு.
அதெல்லாம் இல்லை லட்சுமி, அதெல்லாம் தெளிஞ்சிருச்சு. கொஞ்சோல தான் குடிச்சேன். சும்மா அதே சொல்லிக்கிட்டு இருக்காத, குடிச்சான் குடிச்சான்னுக்கிட்டு.
குடிச்சிட்டு அவன் இவன் எங்க செத்து கிடக்கானா, எங்கனையும் கண்டது கடியதை வாங்கி குடிச்சிட்டு செத்துட்டு கிடக்கானியும் சொல்லிட்டேனுமே. குடிக்கான்னு சொன்னா அவ்வளோ ரோசம் வருது. அப்ப குடிக்காம கௌரவமா இருந்து காட்ட நீரு.
அதெல்லாம் நான் இனிமேல் குடிக்காண்டேன். அது ஏதோ ஒரு ஆத்திரத்தில் குடிச்சிட்டேன்.
ஆத்திரத்துல என்னத்தை வேணாலும் குடிப்பியரோ?
சரி விடு, நான் தோட்டத்துக்கு போகிறேன். நீ சோறாக்கிக்கிட்டு தோட்டத்துக்கு வாரியா அப்படி?
வரணும் வரணும், தோட்டத்துக்கு தான் வரணும். நான் பிள்ளையும் கூட்டிட்டு வாரேன். நீங்க வேணா தோட்டத்துக்கு போறதா இருந்தா வேணா போங்க.
ம் சரி, அப்போ நீ சோறு கறி ஆக்கிட்டு தோட்டத்துக்கு வந்துரு நேரமா.
ஆ வாரேன் வாரேன். மீன் வாங்கி கறியாக்கிட்டு தான் வருவேன். நான் வர கொஞ்சம் நேரம் ஆனாலும் ஆகும். அதனால என்னைய தேடிட்டுலாம் நீர் இருக்காதியும்.
சாப்பாட்டு நேரத்துக்கு வந்தா சரிதான். எவ்வளோ நேரம் கழிச்சு வருவியோ வா. சாப்பாட்டு நேரத்தை தவறி வந்துடாத, பசி தாங்க மாட்டேன்.
ஆ சரி சரி. இல்லை உங்க அப்பா என் காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட காசு ரெடி பண்ணிட்டாராம். அப்போ இந்த வருஷத்து ஃபீஸை உடனே கட்டி காலேஜ் சேர்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிம்மா, இப்போ தோட்டத்துக்கு வரணும். ஆமாம், வர முடியும். வீட்டில் ஒத்தையில கிடந்து என்ன பண்ண போறா? தோட்டத்துக்கு வா. நாளைக்கு அப்புறம் ஃபீஸ் கட்டுறதுக்கு காலேஜுக்கு சொல்லுவாள்ல, அதுக்கப்புறம் போய் உன்னையும் சேர்த்து விடிய நாளைக்கு போய். ஆ சரிம்மா. சரி வா, வந்து முதல் சாப்பிடு. இட்லியை வச்சு வச்சிருக்கேன். நேற்று வச்ச சாம்பார் நல்லா இருந்துச்சு, அதனால அதுவும் இட்லியும் தான் சுட்டு வச்சிருக்கேன். வா. ம் சரிம்மா. வாங்க வாங்க.
அக்கா, தலைவர் வீட்டுல இல்லையா?
எங்க வீட்டுக்காரங்களா? அவங்க பிள்ளைய பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ வந்துருவாரு. வாங்க உட்காருங்க.
வரன் யாராவுமோ? நான் ஃபோன் பண்ணியிருந்தேன், காலையில வாங்க அப்படின்னு இருந்தாரு.
அப்படியா? சரி உட்காருங்க, இப்போ வந்துருவாரு வந்துருவாரு.
இந்த பொம்பளை லட்சுமி கூட வந்த பொம்பளை எல்லாம் அங்கே சடங்கு வீட்டுக்கு. இந்த பொம்பளையெல்லாம் சேர்த்து தானே நம்ம பிச்சைக்கார கூட்டம்னே. ஆனால் வீடு பங்களா கணங்கா இருக்கு. தலைவருங்க தலைவருங்காரு. அப்போ இந்த பொம்பளை தலைவர் பொண்டாட்டியா?
உட்காருங்கண்ணே, காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லக்கா, காப்பிலாம் எதுவும் வேண்டாம். நாங்க வீட்டுல குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தான் வரோம். இந்த வாங்கின தோட்டம் இருக்குல்ல, தோட்டத்தை பார்த்துட்டு தலைவரை பார்த்து இங்க யாராவது குத்தகைக்கு பாத்துக்கிற ஆள் கிடைக்குமா என்னன்னு பார்த்துட்டு போலாம்னு வந்தோம்.
பரவாயில்ல உட்காருங்க. ஒரு டம்ளர் காப்பியாவது குடிங்க. நான் இப்போ வந்துருவாங்க அவங்க. அதுக்கப்புறமா நீங்க அவர்கிட்ட ஏதா இருந்தாலும் பேசிக்கிடுங்க.
ஆ சரிக்கா.
உட்காருங்கம்மா. உட்காரு தம்பி.
ஆ சரி ஆண்டி.
லட்சுமி லேசுப்பட்டவல்ல, அவ்வளோ வரையும் வளைச்சி கைக்குள்ளே போட்டிருக்காளே.
என்ன ரமணி, நீ ஏன் முணுமுணுத்துக்கிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைங்க, லட்சுமியை நான் தான் லேசாக நினச்சிட்டேன். அவள் லேசுப்பட்டவ இல்லை, அவ்வளோ வரையும் நல்லா கைக்குள்ளே வச்சிருக்கான்னு சொல்ல வந்தேன்.
ஏன் அப்படி சொல்ற?
எங்க உங்களுக்கு இந்த பொம்பளையும் ஞாபகம் இல்லையா? லட்சுமியை நாங்கள் சடங்கு வீட்டில் சத்தம் போட்டுட்டு நடந்தோம்ல, அப்போ இந்த பொம்பளையும் கூட இருந்துச்சு. அப்போ நமக்கு தெரியாதுல்ல இது தலைவர் பொண்டாட்டின்னு. இப்போ தான் நான் பார்க்கேன். அப்போ லட்சுமிக்கு தலைவர் பொண்டாட்டியெல்லாம் கைக்குள்ளே தானே வச்சிருக்கா. இவ்வளோ அந்த கும்பலாக தான் தெரிஞ்சிருக்காளுவே. அதை வச்சு தான் சொல்கிறேன்.
சும்மா இரு ரமணி, நீ ஏன் ஒரு கதையை கட்டிட்டு இருக்காத. எப்படி இருந்தாலும் நமக்கு அதை பத்தி கவலை இல்லை. நம்ம என்ன இங்கேயா இருக்க போறோம்? தோட்டத்தை யாராவது நல்லபடியா பாத்துக்கிற ஆள் இருந்தா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போறோம். நம்ம என்ன உன் தம்பி வீட்டுக்கா போய்கிட்டு இருக்க போறோம் இப்பயும்?
ஒரு வருஷம் பார்க்கணும், தோட்டம் நல்லபடியாக இருந்து நல்லா நமக்கு ஏதாவது வர வர மாதிரி இருக்கான்னு.
இல்லைன்னா தோட்டத்தை வித்துட்டு போக வேண்டியதுதான்.
நிலத்துல காசை பொடியாதான் பொண்ணுல காசை பொடியாதான் ஒண்ணுதான். நிலம் என்னைக்குனாலும் உலம் ஏறிக்கிட்டு தான் இருக்கும். அதனால நீ அதை பத்தி ஒன்னும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் நல்லபடியா இருக்கும். நம்ம பிள்ளைகளுக்காண்டி தானே வாங்கி போட்டிருக்கு.
எனக்கு அதாங்க பிடிக்கல. நம்ம பயலுக்காண்டி வாங்கி போட்டிருக்கோம். அவன் மறுபடியும் இந்த ஊருக்கு வந்து இங்கே இவ்வளோ மூஞ்சிலலாம் முழிக்கணுமாக்கோன்னு இருக்கு.
என்ன இந்த அத்தை சரணு நேற்று தான் வந்து அவங்க வீட்டில் எல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு நல்லா இருந்துட்டு போயிருக்கான். இந்த விஷயம் தெரியாம இந்த அத்தை இப்படி பண்ணாத்திட்டு கிடக்க.
இந்தாயா காப்பி எடுத்துக்க.
ஆ thanks aunty.
நாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
இங்கே அன்னைக்கு எங்கள் நாத்தனார் சடங்கு வீட்டுக்கு வந்திருந்தீங்க தானே?
ஆமா ஆமா, வந்திருந்தேன். நாங்க நீங்க காஃபி எடுத்துக்கிடுங்க.
ஆ சரிக்கா.
நீங்கள் நான் பேசின எதையும் பெருசாக எடுத்துக்காதீங்க என்னக்கா.
இருந்தாலும் நீங்க ஒரு சபநாகரிகம் இல்லாம இப்படி நடந்திருக்க கூடாது. அது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான்.
இல்லைக்கா, நான் அதை பற்றி பேசல. உங்களெல்லாம் சேர்த்து வச்சு பேசினோம்ல, அதை தான் நினச்சி நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்கன்னு சொன்னேன். நான் அவளை பேசினதெல்லாம் எந்த விதத்துலையும் எனக்கு தப்பாக தெரியல.
சரி நீங்க காஃபி குடிங்க, நான் இந்த வாரேன்.
ரமணி, தலைவர் பொண்டாட்டி கோவமா தான் இருக்குன்னு நினைக்குவோம் மேல.
ஏங்க, நான் லட்சுமி கூட சேர்த்து இதுவையும் சேர்த்து தான் நான் பிச்சைக்கார கூட்டம்னு சொன்னேன். அந்த ஒரு வார்த்தைக்காண்டி தான் நான் இதுகிட்ட மன்னிப்பு கேட்டேன். மற்றபடி நான் எதுக்கும் நினச்சலாம் வருத்தப்படலை.
டேய், நீங்க இப்ப எதுக்கு தேவையில்லாம வார்த்தையை விட்டுட்டு இருக்கீங்க? அவிய ஒரு சப நாகரிகம் வேண்டாமா? நீங்க இந்த மாதிரி பேசுனது கொஞ்சம் தப்புதான் சொன்னவ. ஆமா மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு விட்டுருக்கலாம்ல. நீங்க எதுக்கு சம்மந்தம் இல்லாம பேசுறீங்க? பாருங்க, அவிய கோச்சிக்கிட்டு போயிட்டாவ.
இல்ல, நீ சின்ன பையன், உனக்கு தெரியாது, நீ சும்மா இருல. இந்த பொம்பளையும் லட்சுமி கூட பார்க்கும்போது எனக்கு ஏதோ பிச்சைக்கார கூட்டம் மாதிரி தான் தெரிஞ்சு. இந்த பொம்பளையும் பார்த்தா இது இவ்வளோ பெரிய பங்களாக்கு ஓனரு தலைவர் பொண்டாட்டின்னு இங்கே வந்து பார்த்தப்பறம் தான் தெரியுது.
சரி சரி, நீ காப்பியை குடி, காப்பியை குடி. ஏதாவது சும்மா பேசிக்கிட்டு இருக்காத, மறுபடியும் அது காதுல விழுந்துட போகுது.
ஐயா ஆமாம், நம்ம வாய் வேற சும்மா இருக்காது. எடி மஞ்சு, என்னது இது? இந்த காஸ்டியூம்ல வந்திருக்க? எல்லோ கலர் தானே போட சொல்லியிருந்தேன். இதோ ஃபேண்ட் எல்லோ கலர் தானே போட்டிருக்கேன். சரியா போச்சு போ, வழங்கிரும். உங்கள்கிட்டலாம் ஒரு ட்ரெஸ் கோடு சொன்னா அதே மாதிரி ஃபாலோ பண்ணதுன்னா எப்படி ஒரு கேவலமாக ஃபாலோ பண்றீங்க பாருங்க.
அட குந்தாணிகளா, நீங்களுமே பார்த்த வேலை தானா? அதான் என்னையும் சரண் எல்லோ கலர் ஷர்ட் போடு ஷர்ட் போடுன்னு என் உயிரை வாங்கினானோ.
ஓ, உன்னைய சரண் போட சொன்னானா எல்லோ கலர்?
ஆமா. டேய் எதுக்குடா அந்த கலர்ல போய் போட சொல்றேன்னா அவன் போட சொன்னதை செய்யின்னு சொல்லி அவ்வளோ கோவப்பட்டான். பார்த்தா கடைசியில் நீங்க சொல்லி தான் அவன் போட்டிருக்கானாக்கும். இதை பார்த்துட்டு அவ்வளோ பயல்வளம் கிண்டல் பண்றானுவன். என்னடா இது மஞ்சள் கலர் சிங்கிச்சான் சிங்கிச்சான் மஞ்சள் கலர் சிங்கிச்சான்னு வந்திருக்கேன்னு.
காலையில் எங்கள் சோனி என்னை அப்படிதான் கிண்டல் பண்ணா. சிங்கிச்சா சிங்கிச்சா மஞ்சள் கலர் சிங்கிச்சான்னு இப்படி ஒரு கலரில் நீ போறிய காலேஜுக்குன்னு. எங்கேயும் காலேஜுக்கு தான் போறியா இல்லை ஆடி மாதம் கூழ் ஊத்துறதுக்கு எங்கேயும் போறியான்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தா.
இங்கே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, எல்லாம் உங்க பேச்சை கேட்டுட்டு தான் அவன் என்னையும் எல்லோ கலர் ஷர்ட் போட சொல்லி இருந்திருக்கான்.
நீ எப்பயும் வரதை விட இதில் நல்லா தானே இருக்க. நீ ரொம்ப ஒன்றும் செலுத்துக்காத, நல்லா சீனாக தான் இருக்க.
அப்படியா மஞ்சு, உண்மையாவா?
ஆமாம் போ, ஃபர்ஸ்ட் இயர் கேர்ள்ஸ்லாம் வருவாங்க. இந்த ட்ரெஸ்ஸில் உன்னை பார்த்ததும் இம்ப்ரெஸ் ஆயிரும். போய் அதுவரை கரெக்ட் பண்ணுற வேலையை பாரு, ஓடு.
ஐயா ஆமா, அவன் அவன் பிடிச்சி ரேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. செகண்ட் இயர் எல்லாமே ஃபர்ஸ்ட் இயர் பசங்கள.
என்னையே நம்ம பயலுவ கிண்டல் பண்ணாதான் நான் பாட்டுக்கு இங்கே ஓடியன்ட்டேன் கிளாஸ் ரூமுக்கு போவோன்னு. பார்த்தா கிளாஸ்ல யாருமே இல்லை, எல்லாம் ரேகிங் பண்ண கிளம்பிருச்சுங்க போல இருக்கு.
எல்லாம் ரேகிங்லாம் பண்ணாதீங்களா, பாவம் எல்லா பிள்ளைகளும்.
சே சே, நானும் ரேகிங் பண்ண போகல. ரேகிங் பண்ற பசங்கிட்ட இருந்து அந்த பொம்பளை பிள்ளைகள காப்பாத்தி இம்ப்ரெஸ் பண்ண போறேன்.
டேய் மாப்பிள குமாரு, டேய் இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? அவ்வளோ அங்க ராகிங் பண்ணிட்டு இருக்கானுங்க, அங்க போகாம நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வாடா, நீ பார்த்த வேலை தானே. ஆமா, எங்களெல்லாம் எல்லோல வர சொல்லிட்டு நீ என்ன ஒயிட் ஷர்ட்ல வந்திருக்க?
டேய் என்கிட்ட இருந்ததே இந்த ஒரு எல்லோ ஷர்ட் தான்டா, அதான் இதை போட்டுட்டு வந்தேன்.
போங்கப்பா, நீங்களும் உங்க எல்லோ கோட் ட்ரெஸ்ஸும் என்ன ஒரு கேவலம். ஒருத்தரும் உருப்படியா வரல. நீங்களாம் ஒழுங்கா தான் வந்திருக்கீங்க. நானும் சரணும் தான் கொஞ்சம் வேற வேற காஸ்டியூம்ல வந்துட்டோம். நான் கூட பரவாயில்ல, ஃபேண்டா தான் எல்லோ. இவன் இந்த சட்டை போய் எல்லோன்றான் பேரு.
அவனுக்கு கண்ணில் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். கண்ணு தெரியாத கபோதியா இருந்திருக்கான், அதான் இந்த கலர் ஷர்ட்டை பார்த்து எல்லோன்றான். அப்படின்னா நாங்க போட்டிருக்க ஷர்ட்டுக்கெல்லாம் கலர் என்னல?
என்னடா நம்ம காலேஜ்ல இன்னைக்கு ஏதோ ஹல்தி ஃபங்க்ஷனா? அவ்வளோ ஒரு மஞ்சள் கலர் காஸ்டியூம்ல வந்திருக்கீங்க.
அட லூசு கேன, உன்னை எல்லோ கலர் ஷர்ட் போட்டு வர சொன்னதுக்கு இந்த மாதிரி போட்டு வந்திருக்க.
சந்தியா, இது லைட் எல்லோ, உனக்கு டிஃபரெண்ட் தெரியலையா?
மூஞ்சி கேவலமா இருக்கு.
உங்களெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஹல்தி ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரியே இருக்கீங்க. நான் மட்டும் தான் காலேஜுக்கு வந்த மாதிரி வந்திருக்கேன்.
அதான் அவ்வளோ ஹல்தி ஃபங்க்ஷன், அப்புறம் என்ன அடுத்து என்னது ஆடி மாதம் கூழ் ஊற்ற போகிறேன்னு வரிசையாக எல்லாம் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருங்க. வேற யாரும் கலாய்க்க தேவையில்ல, நம்ம கேங்லேயே அவ்வளோ கலாய்ச்சிக்க வேண்டியதுதான்.
சரி விடு விடு, ஃபீல் பண்ணாத, எல்லாரும் அழகா தான் இருக்கீங்க எல்லோ ட்ரெஸ்ல.
சரி வாங்க, எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்.
ஆமா சீக்கிரம் செல்ஃபி எடுக்கிறதா இருந்தா இப்பயே எடுத்துருங்க. நாங்க அங்க ராகிங் பண்ற இடத்துக்கு போறோம் நானும் குமாரும். அப்புறம் எப்படியும் நீங்க வளைச்சு வளைச்சு போட்டு எடுப்பீங்க இன்னைக்கு பூரா. காலேஜ் கிளாஸை கவனிக்கலோ இல்லையோ இந்த வேலையெல்லாம் பாப்பீல.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டே இல்லை காலேஜில் செகண்ட் இயருக்கு எப்படியும் கிளாஸ்லாம் நடக்காதுல்ல?
அப்படிதான் நினைக்கேன். சரி நாங்க ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வந்துடுறோம். சீக்கிரம் செல்ஃபி எடுக்கிறதா இருந்தா எடுங்க, நாங்க போறோம்.
நீங்கள் எதுக்கு போறீங்கன்னு தெரியுது, ஃபர்ஸ்ட் இயர் கேர்ள்ஸை சைட் அடிக்கலான்னு தானே?
அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு தப்பு தப்பு. சீனியர் ஜூனியரை welcome பண்ண போறோம், அவ்வளவுதான்.
ம், நம்பிட்டோம் நம்பிட்டோம்.